வணக்கம் நண்பர்களே, உங்கள் நண்பன் ராகுல் காந்தி, இந்துஸ்தான் ஜனதா கட்சியின் தேசிய அமைப்பாளர் தென்மண்டல தலைவர், சர்வதேச சட்ட உரிமைகள் மற்றும் மனித நீதி சபை அமைப்போட கோவை மாவட்ட தலைவர். இந்த வீடியோ வந்ததுக்கு முக்கியமான காரணம் மிகவும் கரூரில் நடந்த மிகவும் துயரமான சம்பவம். நாற்பது பேர் உயிரிழப்பு, ஐம்பதுக்கும் மேல் படுகாயங்கள், உடல்நிலை இன்னியும் அவசர சிகிச்சையில் இருக்கக்கூடிய ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட நபர்கள். இந்த துயரமான சம்பவம் டக்குன்னு எல்லாத்து மாதிரியும் கடந்து போக முடியல. எல்லா தலைவர்களும் இது வந்து ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக டிஎம்கே செஞ்சதாக ஒரு பக்கம் சொல்கிறாங்க. பட் இதெல்லாம் ஒரு அடிப்படையில் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு கட்சியோட தலைமையோட சரியில்லாத வழிகாட்டுதல், தலைமையோட நிலைப்பாடுங்கிறது வந்து அந்த தலைவன் சரியாக இருக்கணும். பேசிக்காக மக்களுக்காக குரல் கொடுக்கறதுங்கிறது மைக்கை பிடிச்சி குரல் கொடுக்கறது கிடையாது. இவ்வளோ பெரிய உயிரிழப்பு நடந்திருக்கு, அந்த தகவல் நேரடியாக தெரிஞ்சும் கூட அந்த மக்களை சந்திக்காத ஒரு தலைவர் தவெக தலைவர் விஜய் அவர்கள், அவர்களை வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா ஒரு அரசியல் களம்ங்கிறது என்ன? மக்கள் பணி, மக்கள் பிரதிநிதியாக வந்து மக்களுக்கான சேவை செய்யறதுக்கு உண்டான அடிப்படை. அந்த அரசியல் களத்துக்குள்ளே வந்து மக்கள் உயிரிழந்திருக்காங்கிற செய்தி தெரிஞ்சும் கூட எந்த அடிப்படையில் எந்த ஒரு எனக்கு புரியல. ஒருத்தன் கீழே விழுந்தாலே டக்குன்னு தூக்கி விடணும்னு என்ன எண்ணம் இருக்கக்கூடிய ஒரு தலைவராக தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க எல்லாத்தையும். பத்தாண்டு அரசியல் களம், அஞ்சு தேர்தல் களத்தில் நேரடியாக பார்த்துருக்கேன். மக்கள் பிரச்சனைக்காக அத்தனை இன்னல்களை சந்திச்சிருக்கேன், குரல் கொடுத்துருக்கேன், போராட்டம் ஃபேஸ் பண்ணியிருக்கேன், மக்களுக்கு தோளோட தோள் நின்றுருக்கேன். ஆனால் ஒரு தலைவராக இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை மனிதாபிமானம், அந்த மனிதாபிமானம் இல்லாமல் எப்படி சென்னை போக முடிஞ்சது? தவெக தலைவர் விஜய் என்னால் ஒரு வீடியோ பேச முடியாதா? நான் அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணுங்க, கொலை வழக்காக பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கு காரணமே அதுதான், மனிதாபிமானம். மைக்கு பிடிச்சி சும்மா அந்த வெளியே வந்து வேடிக்கை காமிச்சிட்டா நீ எல்லாம் தலைவனாயிருவீங்களா? ஆ, முப்பத்தி ஒம்பது நாற்பது பேர் உயிரிழந்திருக்காங்க. அதில் வந்து இப்போ அது ஒரு கான்செப்ட். அந்த கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் குடிச்சு இறந்தால் இருபது லட்சம் குடும்பத்துக்கு கொடுத்தாங்கங்கிற மாதிரி, பத்து லட்சம் கொடுத்தாங்கன்னு சொல்கிற மாதிரி, நீங்கள் ஒரு இருபது லட்சம் நிதியுதவி கொடுத்துட்டா நீங்கள் செஞ்ச தவறு வந்து தவறு இல்லை. ம், குழந்தைகள் உயிரிழந்திருக்காங்கங்கிற அந்த அடிப்படை அந்த விஷயம் தெரிஞ்சால் எந்த ஒரு தலைவனுக்கு ஒரு உணர்வு இல்லையா? எப்படி போய் நீ எல்லாம் நிம்மதியாக தூங்குறீங்க? ஆ, நம்ம மக்களை சொல்லணும். நம்ம மக்கள் வந்துட்டு அதன்னு சொல்லுவாங்க, அறியாமையில் செய்கிறதில்ல, இதெல்லாம் மக்களுடைய ஆடுகள் மாதிரி செயல்படுறீங்கப்பா. நான் எப்பவுமே சொல்கிறது, ஆடுகள் மாதிரி செயல்படாதீங்க, அறிவாளிகளாக உங்களுடைய சுய அறிவை யூஸ் பண்ணுங்க. உங்களுக்குள்ளேயும் நிறையா தலைவர்கள் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்தால் தான் ஆட்சி அமைப்பாங்கங்கிறது வந்து அவங்க ஒரு அடிப்படை காரில் வந்து வேனில் வந்துட்டு இருக்கா, அப்படி டூ வீலரில் கீழே உருள்றான். அந்த வேனில் வரக்கூடிய அந்த ஃபாலோ பண்ணி வரக்கூடிய அந்த ஃபேன்சியை கண்ட்ரோல் பண்ண முடியாதவர்கள் ஒரு தலைவராக, ஒரு தன்னை சுற்றி இருக்கக்கூடிய தொண்டர்களையே கட்டுப்படுத்த முடியாதவர் வந்து நாட்டை ஆட்சி செஞ்சு மக்களுக்கு நல்லது பண்ணிடுவாரா? தவெக தலைவர் செய்த விஷயம் மிகப்பெரிய கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். ஒரு கூட்டத்தை கூட்டுறதுங்கிறது பெருசில்லை, அதை சரியான முறையில் அந்த மக்கள் தொண்டர்கள் எல்லாத்தையும் கட்டுப்பாடோடு செயல்படுத்தி அவங்கள பாதுகாப்பாக வழி அனுப்பி வைக்கணும். உங்களுடைய பாதுகாப்பை மட்டும் பக்காவாக ப்ரூஃப் பண்ணுறீங்கள. ஒரு வயசானம்மா கீழே விழுந்தது, மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, மேலேருந்து தண்ணி பாட்டில் வீசுறீங்க. ஆ, நீங்கள்லாம் ஒரு தலைவன், மரியாதையெல்லாம் பேசக்கூடாது, இருந்தாலும் என்னை கட்டுப்படுத்தி தான் பேசுகிறேன். தயவு செஞ்சு மக்கள் உண்மையாவது சிந்திங்க. ஆடம்பரமாக பிரம்மாண்டமாக வரவன்லாம் தலைவன் கிடையாது. உங்கள் பக்கத்து தெருவில் இருப்பான், உங்கள் ஏரியாவில் ஒரு பிரச்சனைனா குரல் கொடுப்பான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் கொஞ்சம் திரும்பி பாருங்கள். உங்கள் ச சரௌண்டில் இருக்கக்கூடிய எங்களை மாதிரி சமூக ஆர்வலர்கள், மக்கள் நல பணிகளை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத செய்யக்கூடிய நபர்கள் நிறையா பேர் இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் கொஞ்சம் திரும்பி பாருங்கள். இந்த பெரிய கட்சிகள், பிரம்மாண்டமான பெரிய கட்சிகள் ஒரு பிம்பத்தை உருவாக்குவாங்க. அந்த பிம்பத்தோட ஒரு பார்ட்டு தான் தவெக தலைவர் விஜய். இது அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக எல்லாம் பேசல, யாரையும் நேரடியாக தாக்கி பேசணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. இந்த உயிரிழப்பையும் கூட ஒரு மனிதாபிமானம் இல்லாமல் சென்றுட்டு ஒரு ட்விட்டரில் ஒரு ட்விட்டர் அறிக்கை போட்டுட்டா நீங்களாம் ஒரு தலைவனா? மக்களோட மக்களை நிற்கணும் வேண்டாம், அந்த அடிப்படை அறிவு வேண்டாம். மக்கள் சிந்திக்கணும். கண்டிப்பாக வழக்கு உங்கள் மேலே நடக்கும். கண்டிப்பாக உங்கள் மேலே கொலை வழக்காகத்தான் அந்த வழக்கு நடக்கும். கட்டாயம் நீங்கள் செய்த குற்றத்துக்கான தண்டனை கிடைக்கும். அது உறுதியாக சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த ராகுல் காந்தி செஞ்சு காமிக்கிறேன். ம் என்ன ஒரு தன்னை சுற்றி ஒரு மக்கள் பார்க்கணுன்னு ஒரு ஆர்வத்தோடு வந்தால் அவங்கள ஜோக்கர் மாதிரி பார்க்குறீங்களா? பஃபூனா அவங்கெல்லாம்? ஆ, அவங்கெல்லாம் மனுஷங்க இல்லை. உன்னி மக்கள் சிந்திச்சு செயல்படுங்க. சட்ட போராட்டம் தொடரும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.